சரோஜா, அழாதம்மா. எதா இருந்தாலும் அக்கா கிட்ட சொல்லு.
எக்கா.
அழாதம்மா. எதா இருந்தாலும் அக்கா கிட்ட சொல்லு.
எக்கா.
சொல்லுமா, அக்கா கேட்கல சொல்லு. அந்த பையன் எதுக்கு வந்து அப்படி பேசுனா? உனக்கு அவனுக்கு அவன் சொன்ன மாதிரி ஏதோ இருக்கோ?
ம், ஆமா, எனக்கு சூர்யாவை தான் ரொம்ப பிடிக்கும்.
அக்கா கிட்ட முதல்ல சொல்ல வேண்டியதானம்மா? மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சாங்களா, அப்படியே சொல்ல வேண்டியதானே? நான் அப்பா அம்மாட்ட பேசிருப்பேன்ல.
யார் பேசினாலும் அப்பாவும் அம்மையும் ஒத்துக்கிட மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் சூர்யாவை பிடிக்காதுக்கா.
அந்த பையன் என்ன பண்ணா? அவனை பிடிக்குமா? அவங்க அப்பா அம்மாவை தான் எனக்கு பிடிக்காது. ஏன்னா இன்னைக்கு மண்டபத்துல வச்சு அவங்க சத்தம் போட்டாங்களா, அதுல இருந்தே எனக்குமே அவங்கள பிடிக்காது. தோட்டத்துக்கு வந்தா கூட அக்காவே பேச மாட்டேன்.
அப்பாவுக்கும் அதான் பிடிக்காது. என்னையும் சூர்யா ஒன்னா ஒரு நாள் பார்த்துட்டு தான் கோவப்பட்டுட்டாவ. அதனால தான் மாமா கூட உடனே கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காவ.
சரிம்மா சரி, கவலைப்படாத, எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம்.
எப்படி சரி பண்ண முடியும்? நாளைக்கு எனக்கு நிச்சயம். சூர்யாவும் வரமாட்டா, யாரு நிச்சயத்தை நிறுத்துவா?
நான் நிறுத்துறேம்மா, நீ கவலைப்படாத.
சரோஜாக்கா, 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 இன்னைக்கு என்ன ரூம் மாதிரி வந்து உட்காந்துருக்கிய? ஆமா, இது என்ன பூனையிலேயே ஒன்றா சுத்திக்கிட்டு இருக்கு?
எங்க அக்காவை அப்படி பேசாத பிள்ளை.
ஆ அக்காவா? இது எப்பத்துல இருந்து?
நான் பிறந்ததுல இருந்து அக்கா தான்.
ஐயோ, இத்தனை நாளா இல்லாத எப்படி புதுசா வந்துச்சு?
நெட்டமாரி, நான் எப்பத்துல இருந்து அவளுக்கு அக்கா தான், உனக்கு தெரியாதோ? எதுக்கு இப்படி அதிர்ச்சியா இருக்க?
இல்லக்கா, துரத்தி துரத்தி அடிப்பாவில, இன்னைக்கு என்னமோ பாசத்துல உருகியாவில, அதான் அதிர்ச்சி ஆயிட்டேன்.
அதெல்லாம் அப்படிதான், அக்கா தங்கச்சிக்குள்ள அடிச்சுக்கிடுவோம் கூடிக்கிடுவோம்.
ஓஹோ, நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டுறிய. சரி சரி, இப்போ என்ன டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு?
சும்மா தான் நெட்டமாரி, என் தங்கச்சி கூட நான் பேசிட்டு இருக்கேன்.
ம், அப்படியா? நானும் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு உங்க தங்கச்சி கூட.
என்ன பேசணும் பேசு நெட்டமாரி.
நான் சர்ஜக்கா கூட தனியாக தான் பேசுவேன். சர்ஜக்கா உங்க ரூமுக்கு வாங்கக்கா.
இங்கே பேசுப்ல.
ஏக்கா, இது இங்கெல்லாம் பேச முடியாதுக்கா.
பரவாயில்ல நெட்ட மாதிரி அக்கா தான் இருக்க சொல்லு.
ஏ, வெளியே ஒருத்தர் பார்த்து அதை பேசணும்.
யாரு பிள்ளை? சூர்யா தானே?
ஓ ஆமாம் ஆமாம்.
இங்க இப்பதான் வந்துட்டு போனோம். எங்க அப்பா சூர்யாட்ட ரொம்ப கோவப்பட்டாவ நெட்ட மாதிரி.
அப்படியாக்கா, கோபப்பட்டவளோ?
ஆமா நெட்ட மாதிரி வெளியே போன்னு சொல்லிட்டாவ.
சரோஜம்மா, அழாதம்மா. உன் காதல அக்கா நான் சேர்த்து வைக்கேன்.
ஆ, நான் கூட எலியும் பூனை எல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இது இப்பிட்டி காப்பிட்டி எல்லாம் இருக்கு.
நெட்டமாரி, உனக்கு உங்க காதல் தெரியுமா?
ஆ காதலா? தெரியாதுக்கா, இப்போ நீங்க சொல்ல போய் தான் தெரியுது.
அப்படியா? நீ சின்ன பிள்ளைங்கிறதுனால உன்கிட்ட சொல்லியிருக்க மாட்டா.
ஆ நானாக்கா?
ஆமா நெட்டமாரி.
ஆ சரிக்கா.
எங்க ஓனரோட ரெண்டாவது மகன் இருக்கான்ல,
ஆமா சூர்யா தம்பி.
அந்த பையன் என் தங்கச்சி விரும்பியிருக்கான். பாவம் இவ சின்ன பிள்ளை இவ்வளவு சரின்னு இருக்கா போல்க. இப்போ வந்து நாங்க விரும்பியா சேர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு போனான். அப்பா கோவப்பட்டு துரத்தி விட்டாவ.
ஆ, அப்படியாக்கா? அவர் விரும்பின உடனே இவியெல்லாம் சரின்னு இருக்காவளோ? இவ்வளோ விஷயம் நடந்துட்டா?
ஆமா நெட்டமாரி, நான் தான் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கலாம்னு இருக்கேன். நீயும் கொஞ்சம் உதவி செஞ்சா நல்லா இருக்கும்.
இது என்னடா கொடுமையா இருக்கு. ஆதியில இருந்து அந்த வரைக்கும் எனக்கு தான் தெரியும். அக்கா என்னமோ புதுசா சொல்லிட்டு இருக்காவே. புதுசா குள்ள நிறைய டோராக்கு உதவி செஞ்ச மாதிரில இருக்கு.
நெட்டமாரி பயப்படாத, அக்கா நான் இருக்கேன். இந்த காதலை எப்படியா சேர்த்து விடுவேன். நீ எங்களுக்கு உதவி செஞ்சா போதும்.
ஆ சரிங்கக்கா.
தங்கச்சி நீ கவலைப்படாதம்மா, அக்கா நான் இருக்கேன்.
ம்
சரோஜக்கா என்னக்கா இது? அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியா தெரியல இதுக்கு.
என்ன பிள்ளை?
சரோஜக்கா உங்க காதலுக்கு நான் மட்டும் தான் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். உங்க அக்கா என்னமோ புதுசா வந்துட்டு நான் உதவி செய்ய போறேன், நீ எனக்கு கூட இருந்தா போதும்ட்டு போறாவே.
எங்க அக்கா என் மேல பாசமாக தான் இருக்கா நெட்ட மாதிரி. நான் தான் அவளை புரிஞ்சுக்கிடவே இல்லை.
ஓஹோ, அப்ப நாங்களும் வேஷம் வச்சிருக்கோம்.
இல்லை பிள்ளை சொல்றேன்.
ம் சரி சரி. ஆமா சூரிய தம்பி வேற என்ன அக்கா சொன்னாரு?
அவன் தைரியமா இரு, நான் இருக்கேன்னு சொல்லிட்டு போனான்.
அப்படியாக்கா? உங்க அப்பா முன்னாடி சொன்னாரோ?
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் காதலிக்க வேணா சாரோ கிட்ட கேட்டு பாருங்கன்னு சொல்லிட்டான்.
அப்படியா? நீங்க என்னக்கா சொன்னீங்க?
எங்க அப்பா என்கிட்ட கேட்கவே இல்லை நெட்ட மாதிரி.
இங்க என்ன கேள்வி பதிலாம் நடந்துட்டு இருக்கு உங்க அப்பா உங்ககிட்ட கேட்கக்கு? நீங்களே இந்த விஷயத்துல முந்தி அடிச்சு சொல்லணும்க்கா, அப்பதானே உங்களோட காதல் எல்லாருக்கும் புரியும்.
இல்லை நெட்ட மாதிரி, எங்க அப்பா கேட்கவில்ல, எனக்கு பயமா இருந்துச்சு. என் மேல வேற ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காவ.
அட போவாங்கக்கா, நம்பிக்கை வச்சிருக்காவ தும்பிக்கை வச்சிருக்காவ நீக்கிட்டு. பதினஞ்சு வருஷம் காதலிச்சு என்ன பிரயோஜனம்? எல்லா பொம்பளை பிள்ளைகள் மாதிரி தான் நீங்களும் சாதாரணமாக நடந்துக்கிட்டே போங்க.
என்ன பிள்ளை இப்படி சொல்லியா?
ஆமா, பதினஞ்சு வருஷம் காதலிச்சு இருந்தவி அந்த மனுஷன் வந்து முன்னாடி நின்று கேட்டிருக்காரு. ஓடி போய் அவர் பக்கத்துல நின்றுட்டு ஆமா காதலிக்கேன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா?
அப்படிலாம் எப்படி சொல்ல முடியும் நெட்ட மாதிரி? எங்க அப்பா இருக்காவல்ல.
சோ உங்களை என்னத்தை சொல்லன்னு தெரியல.
நான் சொல்லாமலே எங்க அப்பாவுக்கு தெரியும் நெட்ட மாதிரி. நான் சொல்லி தான் புரிய வைக்கணும்னு ஒண்ணுமே இல்லை.
அவங்களுக்கு தெரியும்க்கா, ஆனா உங்களோட காதல் எவ்வளோ ஆழங்கதை நீங்க சொன்னா தானே புரியும். அதைத்தான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன்.
எங்க அம்மாட்ட கூட நான் எல்லாத்தையும் சொன்னேன், ஆனால் காதுலே வாங்க மாட்டேங்க. இப்போ என்ன செய்ய முடியும்?
ஏ அந்த பூனை கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழுங்க போங்க.
நெட்டு மாதிரி
வேற என்னக்கா செய்ய சொல்றிய?
நான் சொல்லிட்டா மட்டும் அப்படியே கேப்பான்னு நினச்சிட்டு இருக்கியோ? அடுத்த மாசம் வைக்க வேண்டிய கல்யாணத்தை இன்னைக்கே வச்சிருவாவ. அதுக்கு பிறகு ஒன்றும் பண்ண முடியாது.
ஓஹோ அப்படி சொல்றீங்களோ?
ஆமா நெட்ட மாதிரி, அதான் இப்போ சூர்யா வந்து பேசியிருக்கால, என்னதான் முடிவெடுக்காவன்னு பார்ப்போம்.
சூர்யா எங்கடா போயிட்டு வர? காலையில காலையில ஓடி போயிடுற. என்னைய கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. உன் ஆளை இன்னும் நான் பார்க்கவே இல்ல.
ஐஷு, நான் சரோ வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன்.
அப்படியா? என்னையும் கூட கூட்டிட்டு போயிருக்கலாம்லடா. ஏன்டா இப்படி விட்டு போன?
அது வந்து ஐஷு, நான் ஒரு ப்ராப்ளம் சரி பண்ணதுக்காக போயிருந்தேன். போய் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் திரும்பி வந்திருக்கேன். இதில் ஒன்று எப்படி கூட்டிகிட்டு போக முடியும்?
என்னடா ப்ராப்ளம்?
அதான் ஐஷு, சரோக்கு நிச்சயம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்கல்ல, அதை ஸ்டாப் பண்ணலான்னு நினச்சி தான் போனேன். அங்கே போய் அவங்க டேடி கிட்ட பேசவும் செஞ்சேன். அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை.
சரிடா, அதான் பேசிட்டல, எல்லாம் சரியாயிடும். நான் உன் ஆளை பார்க்கணும் சூர்யா.
இப்போ பார்க்க முடியாது ஐஷு. இப்போ அவ அவ வீட்டில் இருக்கா. அவங்க மம்மி டேடி எல்லாருமே இருக்காங்க. நாளைக்கு நிச்சயங்கிறதுனால அவங்க வீட்டுக்கு இன்னும் சொந்தக்காரங்க வேற வந்தாலும் வந்துருவாங்க. அதனால அவளை பார்க்க அந்த பக்கமே போயிடாத. நம்ம இன்னொரு நாள் சரோ மீட் பண்ணலாம்.
ம் சரிடா. அவங்க போட்டோவாவது உன்கிட்ட இருக்கா?
ஐசு, யார் போட்டா? ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கிய?
ஒண்ணும் இல்ல ஆண்டி, சும்மாதான். இந்த ஊரை போய் சுத்தி பார்க்கலாமான்னு கேட்டுட்டு இருக்கேன். அப்படியே நிறைய போட்டோ எடுத்துட்டு வரலாம்ல.
சூர்யாவுக்கு நாளை மறுநாள் நிச்சயம். அதனால இப்போ எங்கேயும் போகக்கூடாது, வீட்டிலே இருக்கட்டும். நீ எங்கேயும் போக வேண்டாம், பிறகு பார்த்துக்கலாம். சூர்யா, என்ன வெளியே எங்கேயும் போகாத, நீ உன் ரூமுக்கு போ.
மம்மி, நான் எவ்வளோ சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? உங்கள் இஷ்டத்துக்கு தான் எல்லாத்தையும் பண்ணுவீங்களா? நான் எனக்கு இந்த நிச்சயம் வேண்டாம், அந்த பொண்ணு வேண்டான்னு சொன்னேனா இல்லையா?
இங்கே பாரு சூர்யா, நீ நினைக்க மாதிரி எல்லாத்தையும் உடனே உடனே மாற்றிட முடியாது. நடக்க வேண்டியதெல்லாம் சரியாக தான் நடக்கும். நீ உன் ரூமுக்கு போ. குடிக்க எதுவும் வேணும்னு சொல்லி எடுத்துட்டு வாரேன்.
எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஆண்டி, அவன் கிடக்குறான், என்கிட்ட தாங்க, நான் கொண்டு போறேன்.
ஐசு, நீயாவது அவனுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லு. நாங்கள் என்ன அவனுக்கு கெடுதலாக பண்ண போகிறோம்? நல்லது தான் பண்ணுவாத, புரிஞ்சுக்கிட்ட சொல்லு அவனை.
ஆ சரி ஆண்டி, நான் சொல்றேன். என்ன என்ன என்ன
வாமா தங்கச்சி, என்னம்மா என்ன அவசரமா வந்திருக்கா?
என்ன அந்த பையன் வீட்டுக்கு வந்தானே.
எந்த பையன்மா?
அதான் உங்க ஓனரோட ரெண்டாவது மாமன். அவன் இப்ப வீட்டுக்கு வந்தானே. என்னது, அவன் வீட்டுக்கு வந்தானே? என்ன மச்சனா? இந்த நிச்சயமா நடக்க கூடாதா, கல்யாணமும் நடக்க கூடாதா அப்படின்னு என்னை வந்து மிரட்டிட்டு போறான்.
என்னது மிரட்டினானா? அவனுக்கு எவ்வளவு தைரியம் தான் உன்னைய வந்து மிரட்டிட்டு போயிருப்பான். என்ன நினைச்சிட்டு இருக்கான் அந்த பையன்?
ஏனே, அந்த பையன் பேச்சு ஒண்ணும் சரியில்லைனே. இந்த கல்யாணத்தையோ நிறுத்திடுவான்னு தான் தோணுது. என்கிட்ட வந்து இந்த நிச்சயத்தை நிறுத்துங்க, நானும் சரோஜாவும் விரும்புறேன்னு சொல்றானே. நான் அவனை சத்தம் போட்டு தான் அனுப்பியிருக்கேன். ஆனா அவன் பேச்சு நடவடிக்கை ஒண்ணும் சரியில்லை. ஏற்கனவே அந்த பிள்ளையோட ஒரு நிச்சயத்தை நிறுத்திட்டா இப்ப இதையும் நிறுத்துறதுக்கு வந்திருக்கியோன்னு நான் கேட்டனே. அதுக்கு தான் அவன் காதலிக்கன்னு சொல்லியான். சரோஜா அவனை விரும்புறாளோ?
இல்லம்மா, நம்ம பிள்ளைய பத்தி உனக்கு தெரியாதா?
தெரியனே, ஆனாலும் அவன் பேசுறது சரியில்லை. அதனாலதான் கேட்டேன்.
அவனை இப்படியே விட்டா சரிப்பட்டு வரமாட்டான். இருமா தங்கச்சி, இப்பவே அவங்க அப்பாவுக்கு போன் போட்டு சொல்லி அவர்கிட்ட சொன்னாதான் இவன் அடங்குவான்.
சொல்லுனே, இப்பவே சொல்லு, என் முன்னாடியே சொல்லு.
இல்லனா அவர் வீட்டுக்கு போய் நேரா சொல்லிட்டு வருவாரியா?
நம்ம அங்க போனா மதிக்க மாட்டாவுமா. அங்கெல்லாம் போக வேண்டாம். இப்போவே அவருக்கு போன் போட்டு சொல்லி. அன்னபூர்ணி, என் போனை எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க.
நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா. இன்ட்ராஸுக்கும் சரோஜாக்கும் தான் கல்யாணம் நடக்கும். இந்த பையன் ஏதோ திமிர எடுத்து பண்ணிட்டு தெரியும். பணக்காரன் இல்ல, யார்கிட்ட வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம்னு நினைச்சிட்டு இருக்கான். அதெல்லாம் எதுவும் நடக்காது.
ஏனே என் மகன்கிட்ட சொல்லி அவனை உள்ள தூக்கிட்டு போய் போட்டுடலாமானே? நாளைக்கு அவன் வெளியே இருந்தானா இந்த நிச்சயத்தை நடக்க விட மாட்டான். அவன் பேசுறது பார்த்தா எனக்கு அப்படிதான் தோணுது.
வேண்டாமா தங்கச்சி, அடுத்த நாள் அவனுக்கும் நிச்சயம் இருக்கு. அந்த பையனோட வாழ்க்கைய நமக்கு எடுத்த மாதிரி இருக்கக்கூடாது. அவிய அப்பாட்ட போன் போட்டு சொல்லிடுவோம். அதுக்கு மேல அவிய பாடு.
டேய் வர வர இந்த வீட்ல நீ சர்வர் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கடா. ஏன் ஜூஸ் குடின்னு சொன்னா கேட்க மாட்டியோ? வீராப்பா வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்க.
ஐஷு, என் மம்மி என்னை புரிஞ்சிக்கவே மாட்றாங்க ஐஷு.
அவங்க என்னடான்னா நீ புரிஞ்சுக்க மாட்டேன்னு சொல்றாங்க, என்னைய புரிய வைன்னு சொல்றாங்க. இங்க வந்து கேட்டா நீ புரிஞ்சுக்க மாட்டாங்கங்கறா. யார் தான் யார் புரிஞ்சுக்கல? மொத்தத்துல யாருமே யாரையுமே புரிஞ்சுக்கிட முடியாது. ஒரே டென்ஷனா இருக்கு. இந்த ஜூஸை நான் குடிச்சிருவேன்.
ம் குடி ஐஷு.
டேய் சூர்யா, உங்க அண்ணிக்கு ஒரு ஃபோன் போட்டாயே.
அன்னிக்கா? எதுக்கு?
அவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும்டா. உங்க வீட்டு மகாலட்சுமிடா அவங்க. இப்படி வெளிய தூக்கி எறிஞ்சிட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ள இருக்கீங்களே, எதுக்கு? போடுறா போன.
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? இரு இரு, போட்டு தாரு.
கூல் ட்ரிங்க்ஸ் எங்க வைக்க, குடிச்சீனா வெளுத்து போடுவேன்.
இவர் தம்பி எதுக்கு இப்போ ஃபோன் படியாரு? ஹலோ
ஹலோ அண்ணி, நான் தான் பேசுறேன்.
ஐஷு, என்ன ஐஷு?
அண்ணி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன ஐஷு?
சூர்யா அண்ணன் கிட்ட நீங்க கேட்டீங்கன்னு ஒரு வார்த்தை தான் அண்ணி சொன்னேன். உடனே என்னைய பார்த்துட்டு இருந்தவரு திரும்பிட்டாரு.
ஏன், எதுக்கு?
அவர் கண்ணுல தண்ணி வந்துருச்சு அண்ணி.
ஏன், நீ வரப்பா எதுவும் கொடுத்தியோ?
அண்ணி, உங்களுக்கு விஷயமே புரியல. அண்ணன்ட்ட நீங்க கேட்டதா ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். அதை கேட்டுட்டு தான் அழ ஆரம்பிச்சிட்டாங்க அண்ணி.
என்னது, அவரு அழுதாரா?
ஆமா அண்ணி, அழுகனா சாதாரண அழுகை இல்ல, பயங்கரமா சந்தோஷத்திலேயே வருத்தத்திலேயே அழுதுட்டாரு.
ஐஷு, நிஜமாவா? ஏன் அண்ணனா?
சூர்யா சும்மாடா, உங்க அண்ணியும் அண்ணனையும் சேர்த்து வைக்கிறதுக்காக போராடிட்டு இருக்கேன்.
அடி பாவி ஐஷு.
ஐஷு, அவர் அப்படியே அளவிடாத, அவரு ரொம்ப பாவம். நான் சீக்கிரம் வந்துருவேன்.
அவருக்கும் நீங்க இங்க வரணும்னு ஆசை இருக்கு அண்ணி, ஆனா ஏதோ ஒண்ணு தடுக்குது.
அது வேற ஒன்றும் இல்லை, என் மேலே கொஞ்சம் கோபமாக இருக்காரு, அதான். நான் தான் அவரோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிடாம தப்பு பண்ணிட்டேன். இப்போ அவருக்கு என்ன நினச்ச உடனே கண்ணீர் வருதுல்ல, என் மேலே அவருக்கு அவ்வளோ பாசம் இருக்கு.
ஆமா அண்ணி, அண்ணனுக்கு இருக்கு. நீங்க சீக்கிரமா வந்துருங்க.
ம் சரி ஐஷு, நான் வந்துடுவேன்.
ஆ சரி அண்ணி, ஈவினிங் நான் வீட்டுக்கு வரேன். குடல் குழம்பும் கொத்து பரோட்டாவும் செஞ்சு வச்சிருங்க.
<laughs> ஆ சரி ஐஷு.
ஆ சரி அண்ணி, வச்சிரேன்.
ஐஷு, நீ இருக்கியே, சரியான ஆள் தான். உன்ன மாதிரி ஆளு எங்க வீட்டுக்கும் தேவைதான்.
ஆமாடா, உங்க அண்ணனை அண்ணியும் பிரிஞ்சிருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால தான் ஏதாவது பண்ணி சேர்த்து வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம் சரி ஐஷு, ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
சரோஜுக்கா, உங்க அத்தை முட்டை கண்ணி வந்திருக்குக்கா.
அவியலா? அவியலுக்கு இப்போ இங்க வந்திருக்காவே?
ஏக்கா, அதான் சூர்யா சொல்லிட்டு போனார்ல, அவ வீட்டுக்கு தான் அடுத்து போறேன்னு. உங்களுக்கு தெரியாதோ?
இல்லை நெட்ட மாதிரி என்கிட்ட சொல்லலையே.
ஏன்ட்ட சொன்னாருக்கா, நான் வெளியே நின்னைல, அங்கே போய் ஏதாவது சொல்லியிருப்பாரு, அதனால தான் கொதிச்சு கொந்தளிச்சு போய் வந்திருக்காவுன்னு நினைக்கிறேன். நான் பையா அவ என்ன பேசுவான்னு பார்த்துட்டு வரட்டுமா?
ம்.
ஹலோ, சொல்லுங்க தங்கராசு. என்ன சொல்ல சொல்றிய? என்ன பிள்ளைய பெத்து வளர்த்து வச்சிருக்கிய? என்னாச்சு தங்கராசு, எதுக்கு இப்படி பேசுறீங்க? உங்க ரெண்டாவது மகன் வீட்டுக்கு வந்துட்டு போனா. அங்கேயா? எதுக்கு வந்தா? என் மகளுக்கு நான் மறுபடியும் நிச்சயத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன்ல, அதை நிறுத்துங்கன்னு சொல்றான். நாங்க ஒரு ஒரு இடமா மாப்பிள்ளை பார்த்து நிச்சயத்துக்கு ஏற்பாடு பண்ணுவோம், உங்க மகன் வந்து நிறுத்திட்டு போறதுக்கா? என்ன நினைச்சிட்டு இருக்கான் உங்க மகன்? அவனுக்கு ஞாயிற்றுக்கிழமை நிச்சயம் வச்சிருக்கீங்களா? எதுக்கு அவன் எங்க வீட்டுல வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு போறான்? எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. உங்க மகன்கிட்ட சொல்லி கண்டிச்சு வைங்க. இனி இந்த பக்கம் அவன் வரக்கூடாது. வந்தா இதுக்கு மேல நல்லா இருக்காது. இங்க வந்து அவன் என்னெல்லாம் சொல்லிட்டு போனான்னு உங்க மகன்கிட்ட கேளுங்க. சொல்றதுக்கே எனக்கு நாக்கெல்லாம் கூசுது. இதுக்கு மேல அவன் இந்த பக்கம் வரக்கூடாது, அவ்வளவுதான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். சரி, இந்த ஆளுகிட்ட எல்லாம் பேச்சு வாங்குறதுக்கு வச்சுட்டான். என்னால திரும்பி ஒரு வார்த்தை பேச முடியல. எதுக்கு இப்ப அங்க போனா? எங்க அவன?
கொஞ்சம் பேசிட வேண்டாம், உன் கண்ணே பேசுதடா. கொஞ்சமாக பார்த்தா மலசாரல் வீசுதடா. நான் நின்னா நடந்தா கண்ணு உன் மகமே தேடுதடா. அட தொலைவில இருந்தா தானே தின காதலும் கூடுதடா. தூரமே தூரமா போகும் நேரம். ஐயோ, அவரை டான்னு சொல்லிட்டேன். புருஷ காதலர். அவரு என்னையே தான் நினைச்சிட்டு இருக்காரு, நானும் அவரையே தான் நினைச்சிட்டு இருக்கேன். அவர் என்ன தேட ஆரம்பிச்சிட்டாரு. இனி சீக்கிரமா அவர்கிட்ட போயிடணும்.
சூர்யா, சூர்யா.